அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டேஸ்ட்டான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து முருங்கைக்கீரை லட்டுங்க. இந்த லட்டு செய்து சாப்பிட்றதுனால என்ன பலன், இது யாருக்காக நான் செய்கிறேங்கிறத உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை லட்டு செய்வதற்கு பிஸ்தா, அத்திப்பழம், வால்நட், ஒயிட் எள், பாதாம், முந்திரி அல்லது வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. அல்லது வேர்க்கடலை முந்திரியை சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ பைண்டிங்காக பேரிச்சப்பழம் அண்ட் அத்திப்பழம் ஸ்வீட்னஸ்க்காக ரெண்டையும் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கீரையை கழுவி நான் 3 நாளாக ஃபேன் காற்றுலையே காய வச்சுருந்தேன். காஞ்ச கீரை இந்த மாதிரி தான் வதக்கு வதக்குன்னு இருக்கும். இப்போ இது 10 நிமிஷம் வெயில் இருந்துச்சுன்னா வச்சு எடுத்துருங்க, நல்லா கிறிஸ்பி ஆயிரும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி வானலியை போட்டு நீங்கள் வறுத்து எடுத்துட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பி ஆயிரும். இந்த கீரையை நம்ம ஆற விட்டு மிக்சியில் நல்லா பவுடராக பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ட்ரை நட்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் எடுத்து வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வானலியில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட வாசனைக்கு நான் ஏலக்காய் சேர்த்து வறுத்துக்கிறேன். இப்போ ஒன்று ஒன்றா தனித்தனியாக வறுத்து ஆறின பிறகு இதையும் கொஞ்சம் கரகரப்பாக மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. கடைசியாக நம்ம அத்திப்பழம் பேரிச்சப்பழத்தையும் மிக்சியில் போட்டுக்கலாம். அத்திப்பழத்தை ஃபஸ்ட்டு பிச்சு போட்டு பல்ஸ் மோடில் விட்டிங்கன்னா நல்லா கரகரப்பாக அரைச்சி கொடுத்துரும். அதுக்கப்புறம் பேரிச்சப்பழம், அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச முருங்கைக்கீரை பொடி, ட்ரை நட்ஸ் பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டிங்கன்னா நல்லா ஒரு லட்டு பிடிக்கிற ஃபார்முக்கு வந்துடும். ஸோ இன்னும் பைண்டிங் வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை அல்லது பனை வெல்லம் சேர்த்துக்கலாம். ரொம்பவே இரும்பு சத்து, நார் சத்து, கால்சியம், ப்ரெக்னன்சி லேடிக்கு முக்கியமாக இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லானது. அண்ட் ரத்தம் நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த லட்டு தினம் ஒன்று சாப்பிட்டுட்டு இது கூடவே பீட்ரூட் மால்ட்டு நீங்கள் பாலில் அடித்து குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு தேவையான பிளட் உற்பத்தி ஆகிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஸோ இது அனுபவபூர்வமான உண்மை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெய் கொடுத்துருக்காங்க பிஹெச்சில். இது என் சிஸ்டருக்காக நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். ஸோ அந்த நெய் கொஞ்சமாக விட்டுட்டு மெல்ட் ஆன பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச அந்த பொடியெல்லாம் சேர்த்து நல்லா பெசரி எடுத்துக்கலாம். இப்போ பெசரின இந்த மாவை அப்படியே லட்டு மாதிரி பிடிச்சி நம்ம வந்து கொஞ்சம் காத்தோட்டமான இடத்துல ஒரு வாரம் வரையிலையும் வெளியில் வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லட்டு ஒவ்வொன்றும் தினமும் நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. கண் கூட நீங்கள் பார்ப்பீங்க. ப்ரெக்னன்சி லேடி கை கால் வலிலாம் இருக்காது. நார்மல் லேடி மாதிரியே அழகாக நீங்கள் டெலிவரி பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ ஆஃப்டர் டெலிவரிக்கு பிறகும் இது எடுத்துக்கலாம். நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள், எலும்பு சத்துக்கள் எல்லாமே இருக்குது. நார் சத்து, இரும்பு சத்துன்னு குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், பெரியவர்களும் சாப்பிட்லாம். இது என்னுடைய ப்ரெக்னன்சி டைமில் நான் செஞ்சு சாப்பிட்டு அனுபவத்தில் கண்ட உண்மை தான். இது என் சிஸ்டருக்கு நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு பலன் அடைஞ்சிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.